அனைவருக்கும் வணக்கம். நோக்குவர்ம தியான சிகிச்சை. இன்றைக்கி வந்து திருமதி வாசுகி அவர்கள் வந்து வந்தாங்க. அவங்க இப்போ 3 ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிருச்சு. எந்த அளவுக்கு அவங்க வந்து ஒரு வலியோடு வந்தாங்க, அந்த வலி எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்குன்ற அவங்கள ஒரு ஃபீட்பேக் மாதிரி கேட்கலாம். வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்கள் பேர்?
என்னோடய பேர் வாசுகி. நான் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் கவர்மெண்ட் ஸ்கூலில். எனக்கு இந்த வலது கை தோள்பட்டை வந்து ரொம்ப இறுகி போயிடுச்சு. ஸோ அதில் வந்து கையை மேலே தூக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. பட் எல்லா வேலையும் செய்வேன். ஆனாலும் ரொம்ப வலியோட, ரொம்ப வலி இருந்துக்கிட்டே இருந்தது. அதுக்கப்புறமா யூடியூப்பில் பார்த்து இந்த நோக்கு வர்ம சிகிச்சை இதுக்கு வந்தேன் நான். இப்போ இது 3வது சிட்டிங் முடிஞ்சிருக்கு. இப்போ எனக்கு வந்து அந்த வலிங்கிற ஃபீல் கிடையாது. நான் வலிங்கிறத ஃபீல் பண்ணுறதில்ல. மற்றபடி எல்லா வேலைகளும் நல்லா செய்ய முடியுது. உடம்பு நல்லா இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
இப்போ நான் அந்த கொடுத்த அந்த எக்ஸசைஸு, அதுக்கப்புறம் தியான பயிற்சி, அதெல்லாம் வீட்டில் எப்படி பண்ணுறீங்க?
அதெல்லாம் ரெகுலராக பண்ணுறேன். காலையில் எழுந்திரிச்ச உடனே செஞ்சுருவேன். அதே மாதிரி ராத்திரி படுக்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லா எக்ஸசைஸும் தியானமும் கரெக்டாக செஞ்சுருவேன்.
சரி, அது பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன மாற்றம் கிடைச்சிருக்கு? அது சொல்லல.
அது பண்ணுறதுனால வந்து எனக்கு முதல்ல வந்து மனசுக்கு சந்தோஷம் கிடச்சிது. நான் வந்து நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நானே உணர்ந்தேன். அதுக்கப்புறமா வந்து என்னோடய கையும் வந்து இப்போ நார்மல் ஆகிக்கிட்டே வருது கொஞ்சம் கொஞ்சமாக. ஸோ என்னோடய உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்குது. அந்த மெடிடேஷன் பண்ணுறதுனாலையும் எக்ஸசைஸ் பண்ணுறதுனாலையும் நல்ல பலன் கிடச்சிருக்கு. இந்த 3 சிட்டிங்லேயே வந்து அதை நான் ஃபீல் பண்ணியிருக்கேன்.
இதே மாதிரி எப்போவுமே நீங்கள் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும், அதே மாதிரி மகிழ்ச்சியோடு இருக்கணுன்ட்டு நான் வாழ்த்துக்கிறேன். நன்றி.
நன்றி சார். நன்றி.
வாழ்க மகிழ்ச்சியோடு.